என் அன்பார்ந்தவர்களே, உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம், அதை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். ஒரு அட்வொகேட் என்ற ஒரு பொசிஷனில் சட்டத்தை ஒரு சாதாரண மக்களுக்கு எடுத்துகிட்டு செல்லணும். அப் அதுக்காக தான் இந்த எபிசோட்லாம் போட்டுட்டு வரேன். இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை பற்றி நம்ம பேசிகிட்ருக்கோம். அதில் முக்கியமாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்யூசஸ்ன்னு நம்ம பார்த்தோம். Verbal, emotional abuse, sexual abuse அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், எக்கனாமிக் அப்யூஸ், பணம் சம்பந்தப்பட்ட அப்யூஸ் அப்படின்னா துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லலாம். துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு ஒரு அருகதை இருக்கிறது, நமக்கு ஒரு உரிமை இருக்கிறது, அதை கொடுக்க மாட்டேன்றாங்க, துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. நம்ம சொல்கிறோமா இல்லையா, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் இருக்கார், ஒரு போலீஸ் இருக்கார், ஒரு ரெவென்யூ அஃபீஷியல் இருக்கார், இல்லை ஒரு மேனேஜர் இருக்கார் ஒரு தனியார் நிறுவனத்தில். அவங்களுக்கு சில பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பவர்ஸை நியாயமாக அவங்க யூஸ் பண்ணணும். அதை ராங்காக யூஸ் பண்ணால் தான் we call it as abuse. இந்த எக்கனாமிக் அப்யூஸ் சில எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், பணம் சம்மந்தப்பட்ட கொடுக்க மாட்டேன், வீட்டு செலவுக்கு கொடுக்க மாட்டேன்றது. ஸ்கூலில் பசங்க படிக்கிறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட மாட்டேன், டியூஷன் ஃபீஸ் கட்ட மாட்டேன். மனைவி இங்கே இருப்பாங்க, கணவன் எங்கேயோ இருப்பார். மாதம் மாதம் பணம் அனுப்பணுமா வேணாமா? எனக்கு தெரிஞ்சு நிறைய கேஸை சிங்கிள் பேரண்ட்டுன்னு வருவாங்க. என்னாச்சு, பிரிஞ்சிருக்கோம், இன்னும் டைவர்ஸ் ஆகலை, ரொம்ப வசதி இல்லாத குடும்பம், எங்கே இருக்கீங்க? அப்பா அம்மாவோட இருக்கேன். அப்பா என்னவா இருக்கார்? அவர் ஏதோ கூலி வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவருக்கு வயசாகிடுது, ஏதோ நடந்துகிட்ருக்கோம் குடும்பம். ஏன் ஃபீஸ் கட்டல? பணம் அனுப்பலை. வீட்டு செலவுக்கு என்ன பண்ணுறீங்கோ? ஏதோ வேலை பார்க்குறேங்க. So financial abuse. ரெண்டாவது ஸ்ரீதனா. ஸ்ரீதனா ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று உண்டு. ஒவ்வொரு பெண்ணும் அவங்களுடைய குடும்ப சொத்தில் சில உரிமைகள் உண்டு, அது மறுக்கிறது. கல்யாணம் வரும்போது அவங்களுக்கு அதோடு கொண்டு வருவாங்க. நகையாக இருக்கலாம், இல்லை கேஷாக இருக்கலாம். அதை துஷ்பிரயோகம் பண்ணுறது. ப்ராப்பர்ட்டி, கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருக்கும்போது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பாங்க, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருப்பாங்க. இல்லை இந்த அம்மாவே தான் சம்பாதிச்சு இவங்க பிரியத்துக்கு முன்னாடி ஏதோ வாங்கி வச்சுருப்பாங்க, அதை கொடுக்க மாட்டேன்றது. ஜாயிண்ட்டாக வாங்கியிருக்கலாம், இல்லை சே தனித்தனியாக வாங்கியிருக்கலாம், அது மாட்டேன்றது. ரெண்ட்டு, நான் ஊருக்கு போகிறேன், அங்கே போய் வேலை பார்க்குறேன், பாம்பேக்கு போகிறேன், டெல்லிக்கு போகிறேன், மாதம் மாதம் ரெண்டு நான் கட்டுறேன்னு சொல்கிறது, ஆனால் கட்டாமல் இருக்கிறது. இவங்க என்ன பண்ணுவாங்க? ரைட், மெயின்டெனன்ஸ், சட்ட ரீதியாக வரக்கூடிய மெயின்டெனன்ஸ் பின்னால் நம்ம பார்க்க போகிறோம். பட் வீட்டை மெயின்டைன் பண்ணணுமா வேணாமா? அந்த பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது. ரெண்டாவது டிஸ்போஸ் ஆர் ஏலினேட், வித்துறது, ஒய்ஃபுக்கு சொந்தமான சில பொருட்களை வித்துறது. For example household effects. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவங்க வீட்டில் இருந்தது ஒரு வெள்ளி சொம்பு, ஒரு வெள்ளி டம்ளர், ஒரு வெள்ளி கிண்ணி. அந்த அம்மா ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆனால் அதை கொடுக்கணுன்றதுக்காக. எங்கே போனாலும் ஒரு பையில அதை எடுத்துன்னு வருவாங்க. ஏன்னா கணவன் குடிக்காரரு, அதை விற்றுருவார். விற்றுட்டார். உண்மையாக அதுதான். வேல்யூபிள்ஸ் இருக்கலாம், இப்போ சொன்ன மாதிரி வெள்ளி பாத்திரம் இருக்கலாம், அங்கே நகை இருக்கலாம், இங்கே பானையில் கீனையில் போட்டு வச்சுருப்பாங்க, அதை எடுத்து செலவு பண்ணிடலாம். இல்லை கம்பெனி ஷேர் எதனா வாங்கி வச்சுருப்பாங்க, அதை டிஸ்போஸ் ஆஃப் பண்ணுறது. பாண்ட் எதனா இருக்கலாம். So these things will belong to economic abuse. So என்ன கேட்கலாம் அப்படின்னா, இதெல்லாம் செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாதுன்னா, என்னுடைய ஸ்கூட்டர் ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, ஸ்கூட்டி இருக்குது, அதை வச்சுருந்தா அவங்க போகலாம், நீ எடுத்து போகக்கூடாது, சாவி பூட்டி வச்சிடுறது, பெட்ரோலுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்றது. இல்லை வீட்டில் ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்கிறது. ஆறு நாள் ஒர்க் பண்ணுறாங்க, சண்டே அன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் அவங்களுக்கு, அன்றைக்கி கூட ரெஸ்ட் கிடையாது. அதை அதை செய்யக்கூடாது அப்படின்னு ப்ரொஹிபிட் பண்ணலாம். ஸோ இந்த எபிசோடில் ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்லிட்டு வரேன். I don't want to go deeper because you are not going to write a law exam. உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். ஸோ the economic abuse அப்படின்றதுல இவைகளெல்லாம் அடங்கும். இதனுடைய அடுத்த எபிசோடில் இதை எப்படி நம்ம கேட்டு வாங்கிறது, என்ன ரைட்ஸ் எல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா உடனே உங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. உங்களுக்கு இந்த எபிசோட் சம்மந்தப்பட்டு ஏதாவது குழப்பங்கள் இருக்கோ சந்தேகம் இருந்தானா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கும். Vaname Ellai அறக்கட்டளை சார்பாக இந்த பதிவை நாங்கள் பண்ணிட்டு வரோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.